Good afternoon. இன்னைக்கு ஒரு டிடி ஆக்டிவிட்டி ஒன்று பார்க்கலாம். அந்த ஆக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் விடுகதை அப்படிங்கிற ஒண்ணு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு விடுகதை கேட்டு அதற்கான விடையை வந்து நீங்க தான் சொல்ல போறீங்க. ஏன் இந்த ஆக்டிவிட்டி அப்படின்னா, நாட்டுப்புற இலக்கியத்துல ரொம்ப முக்கியமானது இந்த விடுகதை. இந்த விடுகதை அப்படிங்கிறது நம்மளோட வாழ்வியலை சொல்லக்கூடியது. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு ஒரு விளையாட்டா நம்ம பார்க்க போறோம். சரி, முதல் விடுகதையை யார் ஆரம்பிக்க போறீங்க?
நாளெல்லாம் ஓடுவேன், ஆனால் ஒரே இடத்தில் இருப்பேன். நான் யார்?
கடிகாரம். கடிகாரம்.
சூப்பர், கரெக்டான ஆன்சரா?
ஆ, கரெக்ட்.
அடுத்த விடுகதை.
கால் இல்லை ஆனா ஓடுவேன், மனசு இல்லை ஆனா பேசுவேன். நான் யார்?
கால் இல்ல ஓடுவேன், மனசு இல்ல பேசுவேன். யார்? யாருங்க?
செல்போன்.
செல்போன். கரெக்டா ஆன்சர். அடுத்த விடுகதை.
மேம், அள்ள முடியும் கிள்ள முடியாது.
அள்ள முடியும், அள்ள முடியும், கிள்ள முடியாது.
கிள்ள முடியாது.
ஆன்சர் என்னது? தண்ணீர்.
தண்ணீர்.
தண்ணீர். Super super.
இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது.
இடி இடிக்கும்
மின்னல் மின்னும், ஆனால் மழை பெய்யாது.
ஆனால் மழை பெய்யாது. ஆன்சர் தெரியுமா? கொஞ்சம் கண்டுபிடிங்க.
பட்டாசு.
பட்டாசு. சூப்பர். வேற?
ஒரு ஆழமா குழி தோண்டி அது ஒரு முட்டை இட்டு அண்ணாந்து பார்த்தா தொண்ணூறு முட்டை மேம்.
தொண்ணூறு முட்டை. அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை. ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதா?
தென்னை மரம்.
தென்னை மரம். ஆன்சர் கரெக்டா? சூப்பர். வேற? வேற விடுகதை.
தொட்டா சுடும், விட்டா குளிர்.
தொட்டா சுடும், விட்டா குளிரும். என்ன என்ன ஆன்சர்?
ஃபயர். நெருப்பு.
நெருப்பு. கரெக்டா? சரி, அடுத்தது.
மேம், தலை இருக்கும் உடம்பு மேம் தலை இரு தலை இருக்கும் உடம்பு இருக்காது, அவன் யார்?
தலை இருக்கும் உடம்பு இருக்காது, அவன் யார்?
பூண்டு. எஸ்.
நான் வானத்தில் இருப்பேன், ஆனால் பறக்க மாட்டேன்.
மேகம்.
கரெக்டா?
பெட்டியை திறக்க முடியும், ஆனால் மூட முடியாது.
பெட்டியை திறக்க முடியும் ஆனால் மூட முடியாது.
தேங்காய்.
வேற?
நான் ஓட மாட்டேன், நடக்க மாட்டேன், ஆனா எல்லா இடத்துக்கும் செல்வேன். ஆ?
கறி.
சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது.
என்ன ஆன்சர்?
கண். கண்.
கல்லா?
கரெக்ட்.
வேற?
காது இருக்கும் ஆனா கேட்காது.
காது இருக்கும் ஆனால் கேட்காது.
ஆனா கேட்காது.
பானை.
பானை. பானை கரெக்டா?
ஆ correct ma'am.
வேற வேற.
மேம், கண் இல்லாமலே உலகை காணும்.
கண் இல்லாமலே உலகை காணலாம்.
உலகை காணும்.
என்னது? கண் இல்லாமலே உலகை காணலாம். ஆன்சர் கண்ணாடி.
மேம், கண்ணாடி.
சூப்பர். வேற வேற விடுகதை.
உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு.
உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு.
மரம்.
கரெக்டா?
பாய்.
பாய். வேற.
கடல்ல பிறந்தேன், ஆனா வீட்டுல இருக்கேன்.
கடலில் பிறந்தேன், வீட்டில் இருக்கேன்.
வீட்டுல இருக்கேன்.
என்னது? உப்பு. சத்தமா ஆன்சர் உப்பு. கரெக்டா?
கையில் எடுத்து சென்றால் ஒளி தரும்.
கையில் எடுத்து சென்றால் ஒளி தரும்.
Torch torch light.
Torch.
Torch light.
Yes ma'am.
கரெக்டா? வேற வேற.
Ma'am, பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்து. பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்து.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய். சூப்பர். வேற.
தண்ணீரில் பிறக்கும், தண்ணீரிலே வாழும், தண்ணீரிலே சாகும்.
தண்ணீரில் பிறக்கும், தண்ணீரில் வாழும், தண்ணீரில் சாகும். என்னது?
மீன். மீன்.
மீன். மீன் கரெக்டா?
கரெக்ட்.
வேற விடுகதை.
ஆ. உடம்புல கண் இருக்கும், கை இருக்கும், மூக்கு இருக்கும், காது இருக்கும், ஆனா உயிர் இருக்காது. அது என்ன?
உயிர் இருக்காது.
என்ன? ஆ, கரெக்ட்.
பொம்மை. ஓகே, இவ்வளவு நேரம் நல்ல அருமையான விடுகதைகள் சொன்னீங்க. விடுகதைகள் அப்படிங்கும் போது அது நம்மளோட வாழ்வியல்னு முதலே சொல்லிட்டேன் நானு. என்னன்னா நீங்க மேக்ஸிமம் சொன்னது எல்லாமே நமது புழங்கு பொருட்கள் தான். அழகான விடுகதையை ரொம்ப யோசித்து கிரியேட்டிவா சொன்னீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் மிகவும் நன்றி.